யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
என் குழந்தைகள் வந்து இப்படி தான் ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் இஷ்டத்துக்கு லீவ் போடுவோம். வருஷம் வருஷம் வந்து எத்தனை நாள் அட்டண்டன்ஸ்னு பார்த்துக்குறோம். எவ்வளோ நாள் கம்பல்சரி, 180 நாள் ஒர்க்கிங் டேஸ் அப்படின்னா எத்தனை நாள் வரையும் லீவ் போடலான்னு இருக்கும்ல, அத்தனை நாளை வந்து நாங்கள் கண்டிப்பாக லீவ் போடுவோம். அப்படின்னா லீவுன்னு அர்த்தம். அதனால் சனி ஞாயிறுலாம் எங்களுக்கு லீவ் இல்லை. நான் பிஸி இல்லையா, இப்போ இங்கே இருக்கேன் அப்படின்னா நான் குழந்தைகளோட இருக்க முடியாது. நான் ஊருக்கு போய் ஏதாவது ஒரு நல்ல 2 நாளை சூஸ் பண்ணி ஸ்கூலுக்கு லீவ் போட்டுருவோம். போட்டு ஃபேமிலி டூர் போவோம். ஸ்கூலில் அவ்வளோதான் இம்பார்ட்டன்ஸ். அங்கே என்ன கற்றுக்கிறாங்களோ அதை விட அதிகமாக வெளியே கற்றுக்கிறது தானே போகிறாங்க. என் குழந்தைகள் சேர்ந்து ஒரு கேம் டிசைன் பண்ணியிருக்காங்க, ஒரு போர்ட் கேம். 3 பேரும் சேர்ந்து டிஸ்கஷனோடு தான். அது ஒரு ஆர்கியாலஜிக்கல் கேம். இப்போ பிஸ்னஸ் கேம்னு ஒன்று இருக்குல்ல, கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? பிஸ்னஸ்னு போர்டு கேம் குழந்தைகளுக்கு தெரியும், மோனோபோலி பிஸ்னஸ். அந்த கேம் விளையாடுற குழந்தைகள் என்ன ஆகுறாங்கன்னா, அதில் வீடு விலைக்கு வாங்குவாங்க, விற்றுருவாங்க. அந்த வீட்டு பக்கத்தில் வந்து நின்னா அவங்களுக்கு காசு கொடுக்கணும். இப்படி பழக்கி விடும்போது ஒரு முதலாளி ஆகிற ஒரு கார்ப்பரேட் மென்டாலிட்டி வந்து குழந்தைகளுக்குள்ளே வருது. நீங்கள் அந்த கேம் விளையாண்டு முடிச்சோன்னே கவனிச்சிங்கன்னா அது வந்துடும். இந்தியன் கேம்ஸ் இருக்குல்ல, தாயம், பரமபதம், அந்த தாயம் போடுறது இருக்குல்ல, என்ன வேணுமோ அதை நினச்சி பாசிட்டிவ் திங்கிங் ப்ராக்டிஸ். அது வந்து சின்ன குழந்தைகளோட விளையாண்டு பாருங்கள், தோத்துருவீங்க. ஏன்னா அந்த இன்வால்மெண்ட் இருக்குல்ல, எனக்கு இத்தனை நம்பர் விழுகணும் அப்படின்னு நினச்சிட்டு போடுறாங்கல்ல, அந்த மெர்ஜ் பண்ணுற கேம் தான் அது. இது வந்து கமர்ஷியல் பர்பஸ் வந்து கார்ப்பரேட். அப்போ இது விளையாண்டுட்டு இருந்தாங்க பசங்க. அவங்க குழந்தைங்க என்ன செய்கிறாங்கன்னு கவனிச்சுட்டே இருப்போம். அப்போ அவங்க பேசிக்கிறதுல பெரிய சேஞ்ச் வந்தது. பிஸ்னஸ் கேம் தொடர்ந்து விளையாடுற குழந்தைகள் பூரா பொருள் ஆசை, உலகம் முழுக்க நிறைய வீடாக வாங்கி குவிக்கிறது, வாடகைக்கு விடுறது, கம்பெனியை பூரா விலைக்கு வாங்குறது, இப்படி கார்ப்பரேட் ஓனர் ஆகுறதுங்கிற மென்டாலிட்டிக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக போகிறாங்க. ஒரு கேமை அப்படி வீட்டுக்குள்ளே வச்சு எவ்வளோ வேலை பார்க்குறாங்க. அப்போ இந்த கேமுக்கு பதிலாக என்ன கேம் பண்ணலாம் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணும்போது நாங்கள் ஒரு ஆர்கியாலஜிக்கல் கேமை க்ரியேட் பண்ணோம். தேனி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற, சரியா, இந்த கேமில் என்ன பண்ணியிருக்காங்க பசங்க அப்படின்னா, ஒரு கூட்டு பண்ணை இருக்கும். அதில் அங்கே போனாங்கன்னா அது வந்து எல்லாரும் சேர்ந்து வச்சுருக்கிற ஒரு விவசாய பண்ணை. அங்கே போனால் அங்கேருந்து நிறைய பணம் தருவாங்க. அந்த இடத்துக்கு இப்படி மூவ் ஆகி கேமில் விளையாண்டு போனோம்னா பணம் தருவாங்க. உணவகம்னு ஒரு இடம் இருக்கும். அது வந்து பப்ளிக் எல்லாம் சேர்ந்து நடத்துகிற உணவகம், யார் வேணாலும் ஃப்ரீயாக சாப்பிட்டுக்கலாம். அந்த இடத்துக்கு மூவ் ஆனாங்கன்னா இவங்க கையில் வச்சுருக்க பணத்தை டொனேட் பண்ணிட்டு வருவாங்க. அப்புறம் ஆர்கியாலஜிக்கல் பிளேசஸ் இருக்கும். ஒரு புள்ளிமான் கோம்பை அப்படின்னு போட்டிருக்கோம். அங்கே மூவ் ஆகி அந்த இடத்துக்கு போனாங்கன்னா புள்ளிமான் கோம்பையை பற்றி தனக்கு என்ன தெரியுமோ அதை சொன்னாங்கன்னா அவார்டு கொடுப்பாங்க.
சரியா? அதே மாதிரி காயின்ஸ், இவங்க பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு காயின்ஸு, டொனேஷன் கொடுக்குறது வாங்குறதுக்கெல்லாம் காயின்ஸ் கிடைக்குது இல்லையா? இந்த காயின்ஸ் எல்லாம் சோழர்கள் காயின், சேரர்கள் காயின், சங்ககால காயின்ஸை பூரா பிரிண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த காயின் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு கைடு புக் கொடுத்துருவோம் 16 பக்கத்தில். இந்த காயின் வந்து எந்த காலத்துது அப்படின்னு அதில் போய் படிச்சுக்கிடுவாங்க. இப்போ இந்த கேம் விளையாண்டு பழகுன இந்த குழந்தைகள் என்ன ஆனாங்கன்னா, அதில் இருக்க புள்ளிமான் கோம்பையை பார்க்கணுன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் கிளம்பி இப்படி போனோம். அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள், அப்புறம் அவங்க சர்க்கிள், இப்படி தேனி டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஒவ்வொரு ஆர்கியாலஜிக்கல் பிளேஸ்க்காக போகும்போது ஏன் இந்த இடம் எப்படி இருக்குது, ஏன் மெயின்டைன் பண்ண மாட்டுறாங்க அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. நம்ம வராததுனால தான், நம்ம பொழுதும் போயிட்டு இருந்தாலும் க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க இல்லையா, நம்ம வர்றது இல்லைல்ல, அதனால இப்படி கிடக்கு. அப்புறம் நம்ம இதுக்குன்னு ஒன்றும் ஸ்பெண்ட் பண்ணலையே, நம்ம வரலாற்று சின்னம் அது, அதை இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை. கோயில் உண்டியல் போடுற காசை வந்து கோயிலும் வரலாற்று சின்னம் தான், அதில் மாற்றம் இல்லை. அப்படி தேவையான கோயில்களை பராமரிக்காமல் முக்கியமான ராஜராஜ சோழன் வணங்கின சிவன் கோயில் வந்து அழிஞ்சு போச்சு. ராஜராஜ சோழன் கட்டின டூப்ளிகேட் வந்து பெருசாக இருக்குது இல்லையா, ஒரிஜினல் சோர்ஸ் அழிஞ்சு போச்சு இல்லை, அதை பற்றி யாருமே கவலைப்படலை இல்லையா. அப்போ அந்த சின்னங்களை பாதுகாக்கிற ஒரு பராமரிக்கிற உணர்வை வந்து இந்த கேம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர முடியுமான்னு ஒரு ட்ரையல் வெர்ஷன் பார்த்தோம். அந்த கேம் ஒரு 500 பேர் வாங்கினாங்க, அப்படியே ஸ்ப்ரெட் ஆச்சு. அதில் ஒரு பிரதியை எப்படியோ கீழடி ஆராய்ச்சியாளர் இருக்கார்ல அமர்நாத் ராமகிருஷ்ணன், அவரோட கையில் போய் கிடச்சிருக்கு. அவர் பார்த்து ரொம்ப அதிர்ச்சியாகி கிளம்பி கம்பம் வந்துட்டார். கம்பம் வந்து அப்புறம் எனக்கும் அவருக்குமான ஃப்ரெண்ட்ஷிப் அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு. அவர் புதுசாக எங்கே டியூட்டி சேஞ்ச் ஆனாலும் நான் அங்கே போயிடுவேன், போய் அங்கே என்ன தோன்றாங்கன்னு பார்த்துட்டு வர்றதுக்கு ஸ்பெஷல் பெர்மிஷன் சொல்கிறேன். ஒரு சின்ன கேம் வந்து யார் கண்டுபிடிச்சா? பசங்க. இப்போ தான் 10th +1 போகிறாங்க. ரிசல்ட் வர்ற அன்னைக்கு காலையில் நான் ஃபோனில் கூப்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து மார்க் எவ்வளவு இப்படி கேட்டு கொடுமைப்படுத்துவாங்க. அதெல்லாம் டிஸ்டர்ப் ஆகும். என்ன எழுதுனியோ அதுக்கு மார்க் போடுவாங்க. அன்றைக்கி இருக்க வாத்தியார் மூடு தான் மார்க்கு இல்லை, அதில் போய் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மார்க்கை வச்சு தான் அடுத்த நம்ம கோர்ஸுக்கான ஒரு வாய்ப்பை அது கொடுக்கும். அதனால மார்க்குக்கு முக்கியத்துவம் இருக்குது. ஆனால் அதை வச்சுட்டு டிஸ்டர்ப் ஆகிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நிறைய ரிலேஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கால் பண்ணி டிசைன் டிசைனாக கேட்பாங்க. நான் வந்து நான் +2ல் ஃபெயிலு. என் மார்க் ஷீட்ஸ்லாம் குழந்தைகள்கிட்ட காட்டியிருக்கேன். ஃபெயில் ஆகி நான் இப்போ நல்லா இருக்கேனா நல்லா இல்லையா, அதனால் ஃபெயில் ஆகி நல்லா இருக்கணும்னு இல்லை, ஃபெயில் ஆனாலே நல்லா இருக்க முடியும். அப்போ பாஸ் ஆனாலும் நல்லா தானே இருக்க முடியும். அது நம்ம புரிஞ்சுக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். அப்புறம் 10th result வந்துச்சு, அவங்க கேர் பண்ணவே இல்லை, அப்படி கடந்து போயிட்டாங்க. ஒன்றும் இல்லை, மார்க்கும் ஒரு சுமாரான மார்க், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த இம்பார்ட்டன்ஸோட குழந்தைகளை நம்ம கொண்டு வந்தோம்னா அவங்க தன்னியல்பாகவே அவங்க குழந்தைத்தனத்தோடயே இருப்பாங்க. அவங்க தாட்ஸ் அண்ட் திங்கிங்கும் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏற்கனவே. நம்ம தனியாக போய் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் தெரிஞ்சதவே சொல்லிட்டு இருக்கீங்கன்னு கேட்பாங்க. இங்கே ஐயா வந்து ஒரு சிறார்களுக்கான முகாம் ஒன்று நடத்துனாங்க, ஞான முகாம். அந்த பசங்கள்லாம் என்ன கேட்டாங்கன்னா, ஜீவமணி சார், சரவணன் சார் சொல்லியிருக்காங்க, ஏன் சொன்னதவே திரும்பி திரும்பி சொல்லிட்டே இருக்கீங்கன்னு கேட்டாங்க.
நம்ம எத்தனை தடவை சொன்னாலும் கேட்டதவே திரும்பி திரும்பி கேட்டுக்கிட்டே இருக்கோம். நம்ம புதுசு புதுசாக விட்டோம்னாலும் திரும்பி கேட்குறோம். அதுதான் வித்தியாசம். அவங்கள அதே நேச்சுரலாக அப்படியே கொண்டு வந்துட்டோம்னா ரொம்ப இயல்பாக அவங்க வந்து இந்த நிலையிலே இருக்கிறாங்க. இந்த நிலையில் இருக்கவங்க வந்து ரொம்ப நம்மளை விட அட்வான்ஸ்டாக யோசிக்கிற நபர்களாக இருப்பாங்க, நம்மளை விட தீவிரமாக வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க, நம்மளை விட நல்ல ஒரு அமைதி உள்ள நபர்களாகவும் இருப்பாங்க. சரியா?
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.